الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. الحمد لله، الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام، والصلاة والسلام على سيدنا محمد الذي أنزل عليه الفرقان وأرسلت إليه الأحكام، وعلى آله وأصحابه الذين فازوا بالرضوان وسعدوا في الدارين بالاعتصام. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. وقال النبي صلى الله عليه وسلم: وللصائم فرحتان يفرحهما، إذا أفطر فرح بفطره، وإذا لقي ربه فرح بصومه. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி ஆரம்பமாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் நான் உபதேசம் செய்கிறேன். சிறப்பான ரமலான் மாதத்தின் மகத்துவமிக்க அமலாகிய நோன்பு இரவு நேர தொழுகைகளை நிறைவு செய்து அல்லாஹ்விடத்திலே நன்மைகளை பரிசாக மன்னிப்பை வெகுமதியாக பெறுகின்ற ஒரு மகிழ்ச்சிகரமான நாளிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். சிறியவர் முதல் பெரியவர் வரை, முதலாளி முதல் தொழிலாளி வரை, பாமரர் முதல் பட்டதாரி வரை, பணக்காரர் முதல் ஏழை வரை அனைவரையும் மகிழ்ச்சி அடைய செய்கின்ற மகத்தான நாள் இந்த ஈதுல் ஃபித்ர் என்னும் திருநாள். இவ்வாறு எல்லோரும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதும் மகிழ்ச்சி கொள்வதும் அனுமதிக்கப்பட்டது என்பது மட்டுமல்ல, அங்கீகரிக்கப்பட்டது, விரும்பத்தக்கதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற திருநாட்களிலே வீர விளையாட்டுகளை கண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். அபிசீனிய வீரர்கள் பள்ளியிலே வீர விளையாட்டில் ஈடுபட்டிருந்த போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து மகிழ்ந்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் தங்களுடைய உடலால் அவர்களை மறைத்து கொண்டு வீரர்களை பார்க்கும் விதத்திலே அவர்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வாறு வீர விளையாட்டில் ஈடுபட்டிருந்தவர்களை அங்கிருந்து விரட்டுவதற்கு முற்பட்ட போது அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தது மட்டுமில்லாமல், அர்ஃபிதாவின் மக்களே அச்சமின்றி விளையாடுங்கள் என்று அந்த அபிசீனிய வீரர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல சிறுமிகளுடைய பாடல்களை கேட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருநாளிலே மகிழ்ந்திருக்கிறார்கள். ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே பெருநாள் அன்று இரு சிறுமிகள் பாடிக்கொண்டிருப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அங்கு வந்த ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பாடல் பாடிக்கொண்டிருக்கிற சிறுமியர்களை கண்டித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது பெருநாளாகும், இது போன்ற பெருநாட்களிலே அவர்களுடைய மகிழ்ச்சி ஆரவாரம் வெளிப்படுவது, அதை நாம் கண்டு ரசிப்பது, மகிழ்ச்சி அடைவது விரும்பத்தக்கது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள். வருடத்தினுடைய மற்ற எல்லா நாட்களை விட இது போன்ற திருநாட்களில் பாரபட்சம் இல்லாமல் எல்லோரிடத்திலும் ஒரு மகிழ்ச்சி தெரிகிறது. மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்துகிறோம், உணர்கிறோம். ஏன் இத்தகைய மகிழ்ச்சி உணர்வு நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், நாம் இந்த ஒரு மாத ஒரு மாத காலம் நோன்பிருந்ததன் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு அத்தகைய மகிழ்ச்சியை வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளிக்கு இரட்டை மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்வார்கள். ஒன்று, நோன்பு திறக்கிற சமயத்திலே இந்த ஃபித்ரிஹி என்று சொன்னால் நோன்பு வைத்துவிட்டு பசியோடு தாகத்தோடு அதனால் ஏற்படுகின்ற சிரமங்களை சகித்து கொண்டு நோன்பு திறக்கின்ற நேரத்திலே ஏற்படுகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அதே சமயம் இந்த ஃபித்ரிஹி என்பதற்கு ஒரு மாதத்தினுடைய நோன்பை முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஈதுல் ஃபித்ர் ஆகிய இந்த நாளையிலே ஏற்படுகின்ற மகிழ்ச்சி என்பதாகவும் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு மகிழ்ச்சி, இறைவனை சந்திக்கிற போது நான் கடைபிடித்த இந்த நோன்புக்கு அல்லாஹு தாலா வழங்க இருக்கிற வெகுமதிகளை பார்த்து ஏற்படுகின்ற ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஆகும். அல்லாஹு தாலாவே நமக்கு இந்த நோன்பின் பலனாக பரிசாக கிடைக்கின்றான். நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்று ஒரு பழமொழி உண்டு. ஒரு பொருளுடைய அருமை அது நமக்கு கிடைக்காமல் ஏங்கும் போதுதான் நாம் அதை பற்றி உணர்கிறோம். தாகத்திற்கு பிறகு குடித்தால்தான் தண்ணீர் தண்ணீரின் சுவை கூட உணர முடிகிறது. சர்வ சாதாரண காலங்களிலே நாம் நமக்கு கிடைத்திருக்கிற அருள் பாக்கியங்களை மறந்துவிட்டு நம்மை விட மேலான வாழ்க்கை வாழ்பவர்களை பற்றி ஏங்கிக் கொண்டிருப்போம். ஆனால் இன்று அந்த சர்வ சாதாரணமாக கிடைக்கின்ற உணவுகள் பானங்களையும் கூட அருந்தாமல், குடிக்காமல், சாப்பிடாமல் தவிர்ந்து கொண்டு நோன்பிருக்கிற போது அந்த சாதாரண வெறும் தண்ணீருடைய மகிமையை கூட நாம் நோன்பு திறக்கும் சமயத்திலே உணர முடிகிறது. இதன் மூலம் நமக்கு ரெண்டு விஷயம் பாடமாக கிடைக்கிறது. ஒன்று, அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கிற எவ்வளவோ நியமத்துக்களை எண்ணி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம். இன்னொன்று, உலகத்திலே வசதி வாய்ப்பு குறைந்தவர்கள், வசதி வாய்ப்பில்லாமல் வறுமையில் சிரமப்படுபவர்கள் எத்தகைய துன்பத்துக்கு ஆளாவார்கள். எனவே அவர்களுடைய துன்பத்தை நீக்குவதிலே நாமும் பங்கு பெற வேண்டும் என்கிற ஒரு உணர்வையும் ஒரு பாடத்தையும் நமக்கு தருகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நோன்பின் மூலம் இங்கே கிடைக்கின்ற மகிழ்ச்சி ஒன்று. ஆனால் அல்லாஹு தாலா மகிழ்ச்சி என்பதை இரண்டு வகையாக வைத்திருக்கிறான். விரும்பத்தக்க மகிழ்ச்சி, விரும்பத்தகாத மகிழ்ச்சி. ஒரு முஃமின், ஒரு முஸ்லீம் எத்தகைய விஷயத்தை பற்றி மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும், மனதிலே மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹு தாலாவை அடைவதற்கும் அவனுடைய மார்க்கத்தை பெற்றதற்கும் அவனுடைய மார்க்கத்தின்படி வாழ்வதற்குமான வாய்ப்பு கிடைப்பது பற்றி தான் பெரும் மகிழ்ச்சி கொள்பவனாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய இன்பம், உலகத்தினுடைய ஆதாயம், உலகத்தினுடைய லாபங்கள் கிடைப்பது பற்றி அவ்வளவு அதிகம் மகிழ்ச்சி வெளிப்படுத்துபவனாக இருக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக பெருமை கலந்த மகிழ்ச்சி அறவே கூடாது என்று குர்ஆன் தடுக்கிறது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுவார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா இஸ்லாத்தை கடைபிடிப்பதற்கான தௌஃபீக்கை செய்திருக்கிறான், குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கிறான். அப்படியெல்லாம் ஒரு பாக்கியங்களை பெற்ற மனிதன் தனக்கு வறுமை இருப்பதாக மற்றவர்களிடத்திலே முறையிட்டான் என்று சொன்னால் அவனுடைய இரு கண்களுக்கு இடையிலே வறுமை நிரந்தரமாக எழுதப்பட்டுவிடும் என்று சொல்லிவிட்டு, குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அன்பின் அன்பாக நீங்கள் பாவித்து அதன் காரணத்தினால் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய அன்பு கிடைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே அதுதான் நாம் சேகரித்து வைத்திருக்கிற அனைத்தையும் விட சிறந்தது என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய கருத்தாகும். அந்த அடிப்படையில் காரூன், ஃபிரௌனுடைய சமூகத்தில் வாழ்ந்த காரூன் இருக்கிறானே, தன்னுடைய செல்வ செழிப்பு, தனக்கு தனக்கு இருக்கின்ற அந்த செல்வ செருக்கின் காரணத்தினால் பெருமையோடு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான். அப்பொழுது அந்த சமூகத்தார் அவனை நோக்கி, லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், பெருமை கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தாதே, நிச்சயமா அல்லாஹு தாலா மிதமிஞ்சி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துபவர்களை நேசிப்பது கிடையாது என்று அந்த மக்கள் காரூனை நோக்கி சொன்ன வாசகத்தை அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்து காட்டுகிறான். அல்லாஹுடைய அருள் அல்லாஹு தாலாவே கிடைப்பதற்கான வழிகள் என்னவோ அப்படிப்பட்ட இஸ்லாமும் தீனின்படி வாழக்கூடிய வாய்ப்பும் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய இன்பம், அதுதான் பேரின்பம். மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு அடிமை பெண்ணின் மீது அதிகமாக நேசம் கொண்டு வந்தார். மடி தன்னுடைய மனைவிகளை விட அடிமை பெண்ணின் மீது அதிகம் நேசம் கொள்வது மனைவிமார்களுக்கு உறுத்தலாக இருந்தது. அது பற்றி அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு நாள் அவர் தன்னுடைய மனைவிமார்களும் அடிமைகளும் அமர்ந்திருக்கிற சபையிலே விலை உயர்ந்த மாணிக்க கற்களையும் மரகதங்களையும் அள்ளி வீசினார். இதில் யாருக்கு எது விருப்பமோ அள்ளி கொள்ளுங்கள், பொறுக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். எல்லோரும் போட்டி போட்டு கொண்டு அதை பொறுக்கலானார்கள். ஆனால் ஒரே ஒரு அடிமை பெண் மட்டும் எதையும் எடுத்துக்கொள்ளாமல் பொறுமையாக நின்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் நீ எதையும் பொறுக்கவில்லையா என்று கேட்டபோது, அதை வீசி எறிந்த அந்த கைதான் எனக்கு தேவை, இந்த பொருட்கள் தேவையில்லை என்று அந்த அம்மையார் பதில் சொன்னார்கள். அப்பொழுதுதான் மனைவிமார்களுக்கு ஹாரூன் ரஷீத் அவர்கள் இந்த அடிமை பெண்ணின் மீது அதிகம் நேசம் ஏன் கொள்கிறார் என்பது புரிந்தது. அதுபோல இந்த உலகத்தில் நமக்கு அல்லாஹுவால் வழங்கப்படுகின்ற பொருளாதாரம், வசதி வாய்ப்பு, செல்வம், செல்வாக்கு எல்லாமே அல்லாஹுவால் விசிறி எறியப்பட்ட அந்த முத்துக்கள் மரகதங்களுக்கு ஒப்பானவை. அவைகளின் மீது நேசம் கொண்டு அதற்காக மகிழ்ச்சி அடைந்து அல்லாஹ்வை நாம் இழந்துவிட முடியாது, இழந்து விடவும் கூடாது. அதற்கு அவைகளையெல்லாம் இழந்தாலும் கூட அவைகளை விசிறி எறிந்திருக்கிற அந்த அல்லாஹ் நமக்கு கிடைப்பானையானால் நிச்சயமாக அது பேரின்பம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நமக்கு இது போன்ற திருநாட்களிலே ஏற்படுகின்ற மகிழ்ச்சியை நாம் எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்கிற வரைமுறையும் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவையும் அல்லாஹுடைய அடியார்களையும் திருப்திப்படுத்தக்கூடியதாக நம்முடைய மகிழ்ச்சி இருக்க வேண்டும். நாம் வெளிப்படுத்துகின்ற அந்த மகிழ்ச்சி இன்னொருவருக்கு துன்பம் தருவதாக அமைந்துவிடக் கூடாது. நம்முடைய சந்தோஷம் பிறரை மகிழ்விக்கக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர பிறரை துன்பப்படுத்துவதாக இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இரு பெருநாட்களிலேயுமே நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு அளிக்கப்பட்ட இரு திருநாட்களிலேயுமே படைத்தவனாகிய அல்லாஹுவை வணங்கி நம்முடைய பணிவை வெளிப்படுத்துகிறோம். மேலும் படைப்புகளுக்கு வழங்கி மகிழ்கின்றோம். உலகில் பலரும் பலவிதமான பண்டிகைகளை கடைபிடிக்கின்றனர். பெரும்பாலும் மற்றவர்களுக்கு இடையூறு அளிக்கும் விதமாகவே அது அமைந்து விடுகிறது. ஆனால் இஸ்லாம் பண்டிகையின் பெயரால் கூட மற்றவர்களுக்கு இடையூறு அளிப்பதை அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் இஸ்லாத்தின் அடிப்படை தத்துவங்களில் ஒன்று லா வரர வலா திரார, ஒரு மனிதன் தனக்குத்தானே பாதிப்பை உண்டாக்கி கொள்ளக்கூடிய காரியத்திலும் ஈடுபடக்கூடாது, மற்றவர்களுக்கு இடையூறு அளிக்கும் காரியத்திலும் ஈடுபடக்கூடாது என்று திட்டவட்டமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி வ கைருன் நாஸ் அன்ஃபஉஹும் லின்னாஸ், மக்களிலேயே ஆகச் சிறந்தவர் பிற மக்களுக்கு அதிகம் தன்னால் பயனளிப்பவர். இடையூறு அளிக்காமல் இருப்பது என்பதையும் தாண்டி மற்றவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய, தன்னால் மற்றவர்களுக்கு உதவியை செய்யக்கூடிய அந்த மக்கள்தான் சிறந்தவர்கள் என்று மார்க்கம் நமக்கு அற்புதமான அறிவுரைகளை வழங்கியிருக்கிறது. வல்லோன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற திருநாட்களை இன்னும் பல வருடங்கள் நாம் அனுபவிக்கக்கூடிய, அதில் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய, இது போன்ற மகிழ்ச்சி உணர்வை பெறக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்.